Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள். டுடே நம்ம பார்க்க போகிறது வந்து இலக்கணம். இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யாப்பு. இது ஓல்டு தமிழ் புக் இருக்குது. இந்த ஓல்டு தமிழில் யாப்பு பற்றி என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். யாப்பில் செய்யுள் உறுப்புகளை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். செய்யுள் உறுப்புகள்னால் என்னன்னு பண்ணால் அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பார்க்க போகிறோம். அடி, தொடை. அடினா என்னென்னா, அடிக்கிட்டு அடினா சீர்களில் அடுத்து அடுத்து நடப்பட்ட அடி சொல்கிறோம். பல அடிகள் சேர்ந்தது தான் சீர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அதாவது அடினா லைன் ஞாபகம் வச்சுக்கோ, சீர்னா சொற்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடினா என்னது? லைன், வரி. சீர்னா சொற்கள். இந்த சீர்கள் பல அடுத்து வந்தால் அடின்னு சொல்கிறோம். இது வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடின்னு சொல்லி ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. குறளடி அப்படின்னா ஒரு அடியில் ரெண்டு ரெண்டு சொல்லாக இருக்கும். அது ரெண்டு சீர்கள் இருந்தால் அது குறளடி. முக்தி வேண்டுமேல் பக்தி வேண்டுமால் சக்தியம் இது புத்தி நெஞ்சமே. இந்த ஒவ்வொரு அடியிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைன்லையுமே ரெண்டு ரெண்டு சொற்கள் தான் இருக்குது. ஸோ இது குறளடி சொல்கிறோம். சிந்தனைனா மூணு சீராக வரும். சிந்தனை மூணு, குறள்னா ரெண்டு, சிந்துனா மூணு. பழுதில்லா பயிர்த்தொழில் பழுதில்லாடு பயிற்றவே, பழுதில்லாடு பலர்தொழில் பழுதில்லாடு பயிற்றினர். இல்லை ஒவ்வொரு அடியிலுமே மூணு மூணு சீராக இருக்குது. ஸோ இது செந்தடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அளவடினா ஒவ்வொரு அடியிலுமே நாலு நாலு சீராக இருக்கும். நம்பர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டுன்னா குறள், மூணுனா சிந்து, நாலுனா அளவு, அளவடி. தாழ்மொழிதாயினும் தகவேற் போற்றுவன் ஆக ஆழ்மொழி யாளர்தம் அன்புக்கு ஏற்றவன் காய்மொழி யாவதும் கனிந்து மாற்றுவன் வாய்மொழி தப்பிடா வகையில் ஆற்றுவன். இது ஒவ்வொரு அடியிலுமே நான்கு நான்கு சீராக இருக்கனால இதை அளவடி சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் நேரடி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நெடிலடி. நெடிலினா அஞ்சு அஞ்சு சீராக இருக்கும். ஐந்து சொற்கள் இருந்தால் அது நெடிலடி. ஆடும் கடைமணி நா அசையாமல் அகிலமெங்கும் நீடும் குடையை தரித்த பிரானிந்த நீள்நிலத்தில் பாடும் புலவர் புகழ் ஒட்டக்கூத்தன் படாம்புயத்தை சூடும் குலோத்துங்க சோழனென்றேனை சொல்லுவரே. இது ஒவ்வொரு இதுலையும் ஐந்து சீர் இருக்குது, அதாவது ஐந்து சொற்கள் இருக்குது. ஸோ இதை நெடிலடி சொல்கிறோம்.
கழிநெடிலடினா ஒவ்வொரு அடியிலுமே ஆறு இல்லை அதுக்கு மேற்பட்ட பல சீர்களை பெற்று வந்தால் அது கழிநெடிலடி. இங்கே பாருங்கள், வாழ்மையில் செம்மை வேண்டும், வாய்மையே பேசல் வேண்டும். இது ரெண்டு ரெண்டு இது சேர்த்து ஒரு அடி. கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்களே, அதனால தான். இங்கே பாருங்கள், மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேராக இருக்குது வரிகள். ஆனால் இந்த வரிகளை பாருங்கள், ஒன்று மேலே பக்கம் கொஞ்சம் தள்ளி இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து ஒரு வரி. ஓகேவா? ஒரு அடியில் ஆறு சொற்கள் இருக்கா? வாய்மையினில் செம்மை வேண்டும் மூணு, வாய்மையை பேசல் வேண்டும் மூணு, அது ஆறு. இந்த ஆறு அடிகள் இருந்தால் இது கழிநெடிலடி அப்படின்னு சொல்லுவாங்க. தாழ்வினை அகற்ற வேண்டும், தருக்கினை விடுதல் வேண்டும், சூழ்நிலை உணர்தல் வேண்டும், சோம்பலை போக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு அடியிலுமே ஆறு சீர்கள் இருக்கனால இதை கழிநெடிலடி அப்படின்னு சொல்லுவாங்க. பாடலில் இருக்கக்கூடிய சீர்களை எண்ணி பார்க்கும்போது இதை வந்து அறுசீர் கழிநெடிலடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ஏழு இருந்தால் ஏழு சீர் கழிநெடிலடி, எட்டு இருந்தால் எண் சீர் கழிநெடிலடி. ஓகேவா? நம்பர்ஸ் வச்சு பார்த்துக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். குறளடினா ரெண்டு சீர் இருக்கும், சிண்டுனா மூணு, அளவடினா நாலு, நெடிலடினா ஐந்து, கழிநெடில்னா ஆறு இல்லை ஆறுக்கு மேற்பட்டிருந்தால் அது கழிநெடிலடி. இந்த கழிநெடிலடி வந்து எத்தனை நம்பர்ஸ் இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்பர் சொல்லுவாங்க. ஆறு வந்தால் ஆறு அடி, சாரி, ஆறு சீர்கள் இருந்தால் அறுசீர் கழிநெடிலடி, ஏழு சீர் வந்தால் ஏழு சீர் கழிநெடிலடி, எட்டு சீர் வந்தால் எண் சீர் கழிநெடிலடி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு தொடை. இந்த தொடை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்துக்குங்க. Thank you. நம்மளுடைய சேனல்ஸ் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.